நல்லா லீக் ப்ரூஃபு, மலை ஏறலாம், ஆடலாம், பாடலாம் எல்லாமே இதுக்கு தான் சொல்லுவாங்க. அட எவ் எவ்வளோ ரஃப்பாக இருக்குங்கிறத பாருங்கள். இதுதான் நம்ம வந்து அவ்வளோ சாஃப்டான ஒரு பார்க்கில் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது இதில் தான் வந்து பிசிஓடி, தைராய்டு, இர்ரெகுலர் period, நம்ம சொசைட்டியே இன்ஃபெர்டிலிட்டியாக மாறி மாறிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். இதில் வந்து செடியே முளைக்கும், பெண்மையும் மலட்டுத்தன்மை ஆக்காது, மண்ணையும் மலட்டுத்தன்மை ஆக்காது.
இந்த femi9 வாங்கினா nayanthara மேடம் கையிலேருந்து பரிசு வாங்கலாம்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமாம், உண்மைதான்.
என்னடா புது செட்டப்பா இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு புது விஷயத்தை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா சாந்தமா இருக்க பொண்ணுங்க கூட period னு வந்துட்டாலே பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த period வந்தா எப்படா அந்த மூணு நாள் முடியுங்கிற டென்ஷன் இருந்துட்டே இருக்கும். இந்த டென்ஷன் மட்டும் கிடையாது, period வந்த பொண்ணுங்களை பாருங்களேன், தலைவலி, வயிற்று வலி, வாந்தி, சோர்வு, பத்தாக்குறைக்கு லீக்கேஜ் பிரச்சனை வேற. இது எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் இருக்கான்ற கேள்வி இருந்துட்டே தான் இருக்கு. ஆனா கண்டிப்பா இதுக்கான சொல்யூஷன் இருக்குன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. அவங்க வேற யாரும் கிடையாது, இந்த femi nine ப்ராடக்டோட ஸ்டாக்கிஸ்ட் Pudukkottai டிஸ்ட்ரிக்டை சேர்ந்த தரணி அவங்க தான். இன்னைக்கு அவங்ககிட்ட தான் நம்ம பேச வந்திருக்கோம். வாங்க வீடியோவை முழுசா பார்த்து என்னென்ன சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம நார்மலா யூஸ் பண்ற பேடுக்கும் இந்த ஃபெமினைனுக்கும் அப்படி என்ன வித்தியாசம் இருக்கு?
நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு கவரில் இருந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதர் பிராண்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பிராண்ட்லேயுமே சர்டிஃபிகேட் கிடையாது. ஸோ வந்து எந்த சர்டிஃபிகேட்டும் இருக்காது, எக்ஸ்பைரி டேட்டு இருக்காது, என்ன கண்டென்ட் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு எதுவுமே இருக்காது. நம்மளோட femi nine எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குங்கிற முதற்கொண்டு எல்லாமே இதுலேயே கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் சிஇ சர்டிஃபிகேட், எஃப்டிஏ இருக்கும். அது இல்லாமல் ஃபுட் கோடு இருக்குது. இதில் ஃபுட்டுக்காக உள்ள சில்வர் கோட்டிங் தான் உள்ளே கொடுத்துருப்பாங்க. அவ்வளோக்கு பியூராக வச்சுருப்பாங்க. ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் இருக்குது. ஸோ வந்து எல்லா சர்டிஃபிகேட்டும் இருக்கிற நாப்கின் தான் இது. அது இல்லாமல் உள்ளே வந்து அப்சர்வேஷன் எவ்வளோ இருக்குது, இல்லை லீக்கேஜ் ப்ரூஃபு இதெல்லாம் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி, இப்போ நம்ம பேடு தான் யூஸ் பண்றோம், இதுக்கெல்லாம் எதுக்கு எக்ஸ்பைரி டேட்டு?
ஆ
அதெல்லாம் பார்க்கணுமா என்ன?
இல்லை, நம்ம சாப்பிட்ற பொருளுக்கே நம்ம எக்ஸ்பைரி டேட் பார்க்குறோம். வெளியில் காஸ்மெட்டிக்கு வெளியில் யூஸ் பண்ணுறதுக்கே எக்ஸ்பைரி டேட் பார்க்குறோம். இது வந்து நம்ம ஒரு இன்னர் பார்ட்டில் வச்சு யூஸ் பண்ணுறோம், இன்ஹேல் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அப்படிங்கிறப்போ அதுக்கான எக்ஸ்பைரி டேட்டு, அதில் என்னென்ன கண்டென்ட் இருக்குது, எவ்வளோ கெமிக்கல் இருக்குது, அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்ல விஷயம். நம்ம இந்த அதர் பிராண்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து ஓப்பன் பண்ணவோ க்ளோஸ் பண்ணவோ அந்த மாதிரிலாம் முடியாது. ஒன்ஸ் நீங்கள் வெளில எடுத்துட்டீங்கன்னா எல்லா டெஸ்ட்டுமே அதில் படுற மாதிரி தான் இருக்கும். நம்மளோடதுல வந்து இப்படி நீங்கள் ஒரு பேட் எடுத்துட்டீங்க அப்படின்னா திருப்பி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். எந்த பூச்சிங்க அந்த மாதிரிலாம் எதுவும் உள்ளே போகாது, க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதை நான் அதர் பிராண்ட் ஒன்று ஒட்டியிருக்கேன் இங்கே. நம்மளோடதும் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறேன். ஏன்னா மீதி வெளியில் இருக்கிறதெல்லாம் சொல்லிடலாம், உள்ளே என்னென்ன இருக்குங்கிறத வந்து நீங்கள் சொல்கிறத விட பார்த்து தெரிஞ்சுக்கிறதுல இன்னும் யூஸாக இருக்கும்.
க்ரீன் கலரில் இருக்கிறது Femi nine ஆர்கானிக் பேடுங்கிறதுனால வந்து இதில் இருக்குது.
இது அதர் ப்ராடக்ட்.
இது வந்து பிளாஸ்டிக் கெமிக்கல் உள்ளது, யாரும் யூஸ் பண்ணக்கூடாது, டேஞ்சருங்கிறதுனால தான் ரெட் கலரில் ஸ்டிக் பண்ணிடுவோம். period டயத்தில் பெண்களுக்கு வந்து தேர்ட்டி எம்எல் பிளட் வரைக்குமே வரும். ஸோ பிளட்டுக்கும் தண்ணிக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது டென்சிட்டி கம்மிங்கிறதுனால இதை நான் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் எடுத்திருக்கேன். ஒன் ஃபிஃப்டியே இருக்குது. ஒன் ஃபிஃப்டி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி காட்டுறேன் ரெண்டுத்துலேயும். அதில் எடுத்த அதே ஒன் ஃபிஃப்டி எம்எல் தான் இதில் எடுத்திருக்கேன். நம்ம எவ்வளோ புழிஞ்சாலும் இதிலேருந்து தண்ணி வராது. அதே மாதிரி இது தெரியுதா உங்களுக்கு? அப்ளை பண்ண தண்ணி எல்லாமே வெளியில தான் இருக்குது. நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றினோமோ அது எல்லாமே வந்து வெளியில தான் இருக்குது. இதில் தான் வந்து லேடிஸ் எல்லாமே, லேடிஸ்க்கு periods டயத்தில் ப்ராப்ளமே வந்து லீக்கேஜுக்காக தான் பயப்படுவாங்க. ஸோ பின்னாடி கரைப்பட்டுரும் அப்படிங்கிறதுனால தான் ஒரு ஸ்கூல் காலேஜ் இல்லை ஒர்க்கிங்க்கு போகிறாங்கன்னா அந்த ஒரு பயத்திலேயே இருப்பாங்க. நம்மளோடது வந்து அந்த பயமே இருக்காது, லீக்கேஜ் ப்ரூஃபு. இப்போ அவ்வளோதான், இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து அந்த தண்ணி இவ்வளோ தண்ணி ஊற்றுனதுக்கான இதுவே இருக்காது. நீங்கள் வந்து டச் பண்ணி பாருங்களேன்.
இது நார்மல் பேட் யூஸ் பண்ணீங்க கரெக்டுங்களா?
ஆமாம், இதை ஃபஸ்ட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி பாருங்க.
ஆமாம், தண்ணி ஊற்றுன மாதிரியே இல்லை.
தண்ணி ஊற்றுனதே தெரியாது. அதாவது நம்ம வச்சுருக்கும் போது அந்த வெட் ஃபீலே இருக்காது.
ஆமாம்,
இது டச் பண்ணி பாருங்க.
நல்லா அப்படியே ஈரம் அப்படியே இருக்குது.
இது இன்னும் இது அதுக்கான இதுவே இருக்கும். இது தண்ணி எப்போதுமே அப்சர்வ் பண்ணாது. ஆனால் இதுக்கான ஆடு தான் அப்படிலாம் கொடுப்பாங்க, நல்லா லீக் ப்ரூஃபு, மலை ஏறலாம், ஆடலாம், பாடலாம் எல்லாமே இதுக்கு தான் சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனால் அதுக்கான இதுவே இதில் கிடையாது, கண்டென்ட்டே கிடையாது.
ஆ
அதே மாதிரி இதுக்கு ஆடு வந்தாலும் சரி, இதோட பேக்கெட்லேயே சரி, இது வந்து காட்டன் யூஸ் பண்ணல, சும்மா படத்துக்காக தான் அப்படிங்கிறத எல்லா இதுலேயுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
ம் இது வந்து நார்மல் பேடு. இதில் வந்து நீங்கள் பிளாஸ்டிக் இருக்குன்னு சொல்கிறீங்க, நிறைய கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ம் ம்
இதை நாங்கள் எப்படி நம்புறது? அது மட்டும் இல்லாமல் இது வந்து பியூராக காட்டன் சொல்கிறீங்க, Femi nine வந்து ஃபுல்லாகவே காட்டன்றீங்க, ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றலாம் சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஸோ அது எப்படி நாங்கள் அது பியூர் காட்டன் நம்புறது?
அதை நான் உங்களுக்கு இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன், ஒவ்வொரு லேயர்லேயும் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு.
ம்
இதுனா இது நம்ம டச் பண்ணும்போதே தெரியும் பியூர் காட்டனில் இருக்கிறது.
ஓ,
இது ஃபீல் பண்ணி பாருங்க.
சாஃப்ட்டா இருக்கு.
அதாவது அது இப்போ நம்ம பேடு யூஸ் பண்ணுறோம், periods இருக்கும்போது பேடு யூஸ் பண்ணுறோன்னா அந்த இச்சிங், இரிட்டேஷன், ரேஷஸ் எதுவுமே இருக்காது.
ம்.
அது பியூர் காட்டன் வைக்கும்போது நம்ம ஒரு ட்ரெஸ்ஸே வந்து பியூர் காட்டனில் யூஸ் பண்ணும்போது அந்த இது தெரியாது நமக்கு.
ஆ. ம்.
இது வந்து ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு. அட எவ் எவ்வளோ ரஃப்பாக இருக்குங்கிறத பாருங்கள். இதுதான் நம்ம வந்து அவ்வளோ சாஃப்டான ஒரு பார்ட்டில் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்போ அந்த எரிச்சல், அரிப்புக்கெல்லாம் இந்த பிளாஸ்டிக் காரணம்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ ஃபெமில வந்து இந்த காட்டன் இருக்கு.
அது நிறைய பெண்களுக்கு ரேஷஸ், இச்சிங், இரிட்டேஷன் இருக்கும்.
ஆமா.
ஆனால் இதை இதை பற்றி யாரும் சொல்ல மாட்டாங்க வெளியில். எவ்வளோ போல்டாகவே இருந்தாலும் இல்லை ப்ராட் மைண்டடாக இருந்தாலுமே வந்து இதை பற்றி சொல்ல மாட்டாங்க யாரும். இதான் வந்து அந்த பர்ஃப்யூம் யூஸ் பண்ணியிருக்காங்க.
Normal pad.
ஆமாம்.
ஓகே.
நீங்கள் அதை யோசிச்சிருக்கீங்களா? ஒரு பியூர் காட்டனுக்கு எதுக்கு பர்ஃப்யூம்லாம் போடணும்? அதுவும் நம்ம periods க்கு யூஸ் பண்ணி தூக்கி போடுற ஒரு நாப்கின், அதுக்கு எதுக்கு இவ்வளோ பர்ஃப்யூம் போடணும்னு எதுக்காக யோசிச்சிருக்கீங்களா?
இல்லையே.
இதை ஓப்பன் பண்ணும்போதே நமக்கு சின்ன வயசுலேருந்தே அந்த ஸ்மெல்லே பிடிக்காது. ஒரு வாமிட்டிங் சென்ஸ் இருக்கும், ஓப்பன் பண்ணாலே ஹெட்டேக் இருக்கும், அதை வச்சிருக்கும் போதே அந்த ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ஆமா.
அது எதுக்காகனா இது எதுவுமே வந்து பியூர் காட்டன் கிடையாது நான் சொன்ன மாதிரி.
ஓ.
அப்படிங்கிறப்போ ரீசைக்கிள் காட்டன்.
ம்.
ரீசைக்கிள் காட்டன்னா அந்த ஹாஸ்பிட்டல் வேஸ்டேஜ் அந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாம் கழிவுகள் எல்லாத்தையுமே வந்து ரீசைக்கிள் பண்ணுவாங்க.
ஓ.
ரீசைக்கிள் பண்ணும்போது குளோரின், டயாக்சின், ப்ளீச்சிங் அந்த மாதிரி ஏஜென்ட்லாம் போட்டு தான் பண்ணுறாங்க, ரீசைக்கிள் பண்ணுறாங்க.
ம். ரீசைக்கிள். ஓ.
அப்படிங்கிறப்போ அந்த ஆர்டரா அந்த ஸ்மெல் நமக்கு தெரியக்கூடாது.
ம்.
குளோரின், ப்ளீச்சிங் அந்த கெமிக்கல் ஸ்மெல் நமக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்காக அதை விட ஒரு பர்ஃப்யூம் யூஸ் பண்ணும்போது அந்த இது நமக்கு தெரியாது, அதுக்காக யூஸ் பண்ணுறாங்க.
ஓ.
அதே மாதிரி இது ஜெல் எல்லாமே பாருங்க, இது எல்லாமே பெட்ரோலியம் ஜெல்லு.
ஓ.
இவ்வளோ கெமிக்கலும் இந்த பர்ஃப்யூமு இவ்வளோ கெமிக்கல் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இன்னர் பார்ட் வழியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அது இதில் தான் வந்து பிசிஓடி, தைராய்டு, இர்ரெகுலர் period, நம்ம சொசைட்டியே இன்ஃபெர்டிலிட்டியாக மாறி மாறிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இதுதான். ஒரு சின்ன சிக்ஸ்த்து செவன்த் படிக்கிற பொண்ணுங்க ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க, அதுலேருந்து வந்து நம்ம ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ. ம்.
அப்படிங்கிறப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஜென்ஸாக இருந்தால் வச்சு சிகரெட் அந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் எதுவுமே யூஸ் பண்ணாமலே எல்லா குழந்தைங்கள்ல இருந்தே வந்து இது பாதிக்கப்படுறாங்க.
ஆ. ம்.
அதுக்கு காரணம் வந்து இந்த பிளாஸ்டிக்கும் கெமிக்கல் ஃபுல்லாக இது இருக்கிறதுனால தான். ஸோ இதுலலாம் எவ்வளோ அப்சர்வேஷன் இருக்கும். ஜெல்லே இவ்வளோ தான் இருக்குது, பெட்ரோலியம் ஜெல் தான் வச்சுருக்காங்க, அட்டைப்பெட்டி வேஸ்டேஜ் தான் வச்சுருக்காங்க, இதுலலாம் எந்த அப்சர்வேஷனுமே இருக்காது.
ஆமா. ஆமா. ஃபுல்லா அந்த தண்ணி பச அப்படியே இருக்கு.
ஆமாம், அப்படியே இருக்கும். இது லாஸ்ட் லேயர் வந்து பிளாஸ்டிக்கு. இது எதுக்கு பிளாஸ்டிக் வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ ஃப்ளோலாம் போ ஆகுது அப்படின்னா இதுல இருந்து கீழே நமக்கு வந்து ஸ்டெயின் ஆகக்கூடாதுங்கிறதுக்காண்டி இது எல்லா பிளாஸ்டிக்லையும் எல்லா பேட்லேயுமே வந்து பிளாஸ்டிக் தான் வைப்பாங்க.
ம். ம். ம்.
அப்படிங்கிறப்போ இவ்வளோ பிளாஸ்டிக்காக இருந்துச்சுன்னா காத்தோட்டமே இருக்காது. ஃபுல்லாக தெரியுதா பலூன் மாதிரி உங்களுக்கு?
ஆமா.
ஸோ இது full and full plastic chemical perfume போட்டு ப்ளீச்சிங் பண்ணி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. காட்டன் கிடையாது. இப்போ ஒத்துக்கிறீங்களா?
ஓகே. Femi காட்டுங்க.
ம். ஸோ இப்போ நம்மளோட பேடு வந்து நம்ம ரெண்டு ப்ராப்ளம் தான் கேர்ள்ஸுக்கு சொல்லியிருக்கேன். பீரியட்ஸ்னாலே வந்து ஒன்று ஸ்டெயின் இருக்கக்கூடாது, பின்னாடி அடிக்கடி செக் பண்ணிட்டு இருக்க முடியாது, அது ஒரு விஷயம்.
ம்.
அது இன்னொரு விஷயம் என்னன்னா டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் நம்ம கம்பல்சரி சேஞ்ச் பண்ணணும்.
மாத்திட்டே இருக்கணும். ம்.
சயின்டிஃபிக்காக அதை சேஞ்ச் பண்ணணும். ஆனால் நம்மளோட பேடு வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குமே யூஸ் பண்ண சொல்கிறோம். இப்போ எப்படின்னா இப்போ நம்ம வெளியிலலாம் போகிறோம் அப்படின்னா அது கஷ்டம், மாற்றிட்டே இருக்கிறது வந்து முடியாத ஒரு விஷயம்.
அப்படியா? ஆமா.
அப்படிங்கிறப்போ நம்மளோட பேடை அதுக்காகவே தயார் பண்ணது தான். ஸோ இதில் வந்து ஆனியான் கண்டென்ட் இருக்குது. அஞ்சு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அஞ்சுமே வந்து ஒவ்வொரு ஒர்க் பண்ணுது, அதோட ஒர்க் பண்ணுது. ஆனியான் கண்டென்ட்டுங்கிறது வந்து பாக்டீரியாவை கில் பண்ணுது.
ஓ!
டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் எதனால சேஞ்ச் பண்ண சொல்கிறாங்கன்னா, நம்ம நம்ம பிளட்டு லீக் ஆகுது அப்படின்னா அதில் வந்து ஒரு சொட்டு ரத்தத்தில் வந்து லட்சக்கணக்கான பாக்டீரியா உருவாகும். நம்மளோட ஆனியன் கண்டென்ட் இருக்கிற இந்த பேடு வந்து என்ன பண்ணும்னா அது பாக்டீரியாவை கில் பண்ணும். டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் இது கில் பண்ணிடுறதுனால நம்ம பேட் சேஞ்ச் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. ஸோ நீங்கள் ஹோல் டே வச்சுக்கிட்டாலும் வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதே மாதிரி நம்ம பேடில் இச்சிங் இரிட்டேஷனும் இருக்காது.
ம்.
ஸோ பாக்டீரியாவும் ஃபார்ம் ஆகாமல் கில் பண்ணுறதுனால நம்ம பேடு வச்சிருக்க ஃபீலே இல்லாமல் ஃபுல் டேயும் வச்சுக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கலாம்.
கம்ஃபர்டபுளா இருக்கலான்றீங்க.
ஸோ அது அடுத்த லேயரு எல்லாமே பியூர் காட்டன் தான். அதாவது எப்படின்னா சர்ஜிக்கல் காட்டனாக இருக்கும். தெரியுதா? நீங்கள் அது இதில் ஒன்று தொட்டிங்கல்ல, அட்டைப்பெட்டி வேஸ்டேஜ் இதெல்லாம் சொல்லியிருக்கோம்ல, அது எப்படி இருக்குது அது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆமா. ஆமா. நல்லா சாஃப்ட்டா இருக்கு.
அடுத்தது ஜெல் கண்டென்ட்டு. இதை இதை தாண்டி வந்து உங்களுக்கு லீக் ஆக வந்து வாய்ப்பே இல்லை.
இதான் அந்த aloe vera gel.
Aloe vera gel touch பண்ணி பாருங்க. இது நம்ம எவ்வளோ புழிஞ்சாலும் தண்ணி வராது.
ஆமா.
சரி, இப்போ இதில் போட்டுருங்க. ஸோ இப்போ அடுத்த லேயர் வந்து அது எதுக்கு பிளாஸ்டிக் வைக்கிறாங்கன்னு சொன்னேன், லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காக, வேற வழியே இல்லாமல் வைக்கிறாங்க.
ஆமா.
நம்மளோடதுல வந்து லீக் ஆக வாய்ப்பே இல்லை. ஏன்னா நமக்கு மேலேயே வந்து எல்லாம் அப்சர்வ் பண்ணிடும்.
அம்ஸ் ஆமா.
அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து இது வந்து ஏர்லைடு பேப்பரில் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஏர்லைடு பேப்பரு. உங்களுக்கு அந்த டேர் பண்ணுறதுலேயே தெரியும், தெரியுதா?
ஆமா.
அது மாதிரி எல்லாமே ஹோல் ஹோலாக இருக்கா? நம்மளோட ஸ்கின் மாதிரி தான் இது, ப்ரீத்தபிள்.
ஆமா. ம்.
ஸோ வந்து அந்த ஆர்டராக ஸ்மெல் அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ஃபுல்லாகவே வந்து ஏர்லைடு பேப்பர் தான். ஸோ வந்து pure cotton aloe vera gel based பண்ணுறது. லாஸ்ட் லேயர் கூட வந்து பிளாஸ்டிக் கிடையாது, ஏர்லைடு பேப்பர் தான். ஸோ அதே மாதிரி மேலே இருக்கிற கவர் எல்லாமே வந்து இது பயோடிகிரேடபிள் தான். நம்ம இந்த பேடெலாம் யூஸ் பண்ணோன்னா இது மக்கிறதுக்கு ஐநூறு வருஷம் ஆகும்.
ம்.
ஸோ நம்மளோட பேடெலாம் வந்து நீங்கள் இதில் வந்து செடியே முளைக்கும்.
ஸோ வந்து மண்ணுக்கும் கேடு இல்லை, பெண்ணுக்கும் கேடு இல்லை. இது என்னன்னா பெண்மையும் மலட்டுத்தன்மை ஆக்காது, மண்ணையும் மலட்டுத்தன்மை ஆக்காது. ஃபெமினைனில் அஞ்சு டெக்னாலஜி இருக்குது. ஃபஸ்ட்டு ஆனியான் டெக்னாலஜி, அதில் வந்து பாக்டீரியா கில் பண்ணுது. அது இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அப்போ வந்து இது ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்மளை ரிலீவ் பண்ணுது. இன்னொன்று ஒரு மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், திடீர்னு கோவப்படுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். இது வந்து மூட் ஸ்விங்ஸ் இருக்காது. இன்னொன்று நமக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கக்கூடியது வந்து என்னென்னா, பக்கத்தில் யாரையாவது உட்கார வைக்கவே நம்ம ஃபீல் பண்ணுவோம், பேட் ஸ்மெல் வரும். இது வந்து அந்த பேட் ஸ்மெல் வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. Second technology for infrared. இது வந்து பிளட் சர்க்குலேஷனை ப்ரமோட் பண்ணுது, அதாவது ரத்த ஓட்டத்தை சீராக வந்து இயக்கிறதுக்காக உதவுது. Third technology magnetic. இது வந்து periods டயத்தில் வந்து பெயின் அதிகமாக இருக்கும், தலைவலி, அப்புறம் ஸ்டொமக் பெயின், வாமிட்டிங் சென்சேஷன், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அது எல்லாத்தையும் வர விடாமல் பார்த்துக்குது. ஃபோர்த்து டெக்னாலஜி நானோ சில்வர். இது வந்து நாளமில்லா சுரப்பிகளை இயக்குது. அதாவது periods டயத்தில் ரொம்ப சோர்வாக இருப்போம், அந்த மாதிரி டயத்தில் தான் இது புத்துணர்வாக வச்சுக்கிறதுக்காக உதவுது. ஃபிஃப்த்து டெக்னாலஜி கைட்டின். இது வந்து மண்ணோட மண்ணாக மக்கி போகிறதுக்காக உதவுது.
இப்போ ஃபெமினைனோட ஒரு பேக்கெட் ரேட் என்ன வருது?
இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன்.
இப்போ நார்மல் பேட் யூஸ் பண்றவங்களுக்கு இந்த டூ ஃபார்ட்டி நைன் அப்படிங்கிறது அதிகமாக தானே தெரியும்.
இல்லை, இப்போ நார்மல் பேடெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு மூணு பேக்கெட்டாச்சும் வாங்குவோம், ரெண்டு பேக்கெட்டாச்சும் மினிமம் வாங்குவோம். ஃபெமினைனை பொறுத்த வரைக்கும் ஒரு பேக்கெட்டே வந்து ரெண்டு மாதத்துக்கு வந்துடும். அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டோட ரேட்டுமே வந்து ஈக்குவலாக தான் இருக்கும். அது இல்லாமல் அதை விட வந்து இதில் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது, ஹெல்த் பெனிஃபிட்டும் அதிகமாக இருக்குது. அப்படின்னு பார்க்கும்போது எல்லா பேடோடையும் ஃபெமினைன் தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
இந்த ஃபெமினைன்ல மக்களுக்கு ஏதாச்சும் தொழில் வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக மினிமம் பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்தே டிஸ்ட்ரிபியூட்டராக ஜாயின் பண்ணலாம். அது முடியாத பட்சத்தில் வீட்டில் இருந்து தொழில் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா மூவாயிரம் ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இந்த ஃபெமினைன் வாங்கினா nayanthara மேடம் கையிலேருந்து பரிசு வாங்கலாம்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
ஆமாம், உண்மைதான். இப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மேலே வாங்குனீங்கன்னா கார், ஸ்கூட்டி வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி இருபது ரூபாய்க்கு மேலே வாங்குனீங்கன்னா மொபைல், லேப்டாப் அந்த மாதிரி நிறைய திங்ஸ் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது.
சரி, இந்த போட்டியில நாங்க எப்படி கலந்துக்கிறது?
நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கும்போதே இந்த ப்ரௌச்சர் கூட வந்துடும். இதில் இந்த கியூஆர் கோடு இருக்கும், இதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் போட்டியில் கலந்துக்கலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நான் டீட்டெயில்ஸ் கிளியர் பண்ணுவேன். டிசம்பர் ஃபோர்டீன்த் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளே எல்லோரும் இந்த போட்டியில் கலந்துக்கோங்க. nayanthara மேடம் கையில இருந்து பரிசுகளை வெல்லுங்க.
நம்ம இவ்வளோ நேரமா ஃபெமினைன் ப்ராடக்ட் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். ஆனா இதை நம்ம யார்கிட்ட வாங்குறது, எப்படி கான்டாக்ட் பண்ணி வாங்குறது அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். அந்த சந்தேகத்துக்கான பதில் தான் இது. இந்த ப்ராடக்ட்டை நீங்க Pudukkottai டிஸ்ட்ரிக்ட் ஸ்டாக்கிஸ்டா இருக்க இவங்களை கான்டாக்ட் பண்ணி தான் நீங்க வாங்கணும். இவங்களோட ஃபோன் நம்பர், Instagram ஐடி நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கொடுத்துருக்கோம். மறக்காம அதில் கான்டாக்ட் பண்ணி இவங்க கிட்ட வாங்கிக்கோங்க. சரி, இவங்க கிட்ட வாங்குறதுனால அப்படி என்ன எங்களுக்கு ஒரு பெனிஃபிட் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இப்போ இதோட எம்ஆர்பி வந்து டூ ஃபார்ட்டி நைன் அவங்க முதலே சொன்னாங்க. இவங்க கிட்ட நீங்க வாங்கும்போது ஆஃபர்ல டூ தேர்ட்டிக்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகே தானே? சரி, நீங்க வேற ஏதாவது ஆஃபர் கொடுக்குறீங்களா?
இல்லை, இப்போ Pudukkottai யில் வாங்குறாங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாகவே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு பேக்கெட் மினிமம் ரெண்டு பேக்கெட் வாங்கும்போதே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தரோம்.
அப்புறம் என்னங்க, கண்டிப்பா இவங்களோட ஐடியா செக் பண்ணி மறக்காம வாங்கிக்கோங்க.